அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை தனம். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேரால் சமாளிக்க முடியாத ஒரு விஷயம் வந்து வெக்க வெயில் அதிகமாக இருக்குது. வீடுகளில் கடைகளில் பார்த்தீங்கன்னா ஃபேன் இல்லாமல் நம்ம இருக்க முடியாது. இப்போ நான் ரீசெண்ட்லியாக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்காண்டி போயிருந்தோம், எங்கள் வீட்டில் இருக்க ஒருத்தவங்களுக்காண்டி. அப்போ ஹாஸ்பிட்டல் செக்கப் போயிருந்தப்ப ஒரு ரூம்குள்ளே கிட்டத்தட்ட ஆறு ஃபேன் ஓடுது, ஆனால் அங்கே காற்றே இல்லை. என்னடா எதனால இவ்வளவு கம்மியாக இருக்குது காற்று அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபால் சீலிங் போட்டிருக்காங்க. அங்கே ஃபால் சீலிங் போடுறது நான் தவறு சொல்லலை. ஃபால் சீலிங் போடும்போது நம்ம ஒரு ஃபேனோட உயரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு இன்ச்சு பைப் கொடுத்துருப்பாங்க. அதில் கம்பெனிலேருந்து வர்றது ஆறு இன்ச்சு பைப்பு. சீலிங் டு ஃபேனோட ஹெட் வரைக்கும் அந்த ஆறு இன்ச்சு பைப் கொடுத்துருப்பான். நம்ம இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கீழே இறக்குனா பரவாயில்ல. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ஃபால் சீலிங்கை கிட்டத்தட்ட அஞ்சு இன்ச்சு வந்து ஃபால் சீலிங் போட்டாங்க. அந்த கீழே இருக்க ஒரு இன்ச்சில் வந்து ஹெட்டு மாட்டியிருக்கு. கரெக்டாக சீலிங்ல இருந்து ஒரு இன்ச்சு வித்தியாசம் தான் அந்த ஃபேனோட ஹெட் இருக்குது. இந்த டிஃப்ரெண்ட்ல இருக்கும்போது காற்றே கீழே வராது. எந்த இது எந்த எலக்ட்ரிஷியன் இப்படி பார்த்துருக்காங்கன்னு தெரியல. சுத்தமா ஒரு பொட்டு காற்று கீழே வரல. அந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்க. கிட்டத்தட்ட அஞ்சு ஃபேன் ஆறு ஃபேன் ஓடுது அந்த ரூம்ல. அத்தனை ஃபேனுமே சும்மா தான் ஓடுது. கையை கிட்டத்தட்ட டாப்புக்கு தூக்கி கை வச்சோம்னா கூட ஒரு பொட்டு காற்று வரல. இனிமேல் நீங்க வீடு கட்டுறதா இருந்தாலோ வீடுகள்லயோ கடைகள்லயோ ஃபேன் மாட்டுறதா இருந்தாலோ ஃபேன் மாட்டுறதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்கு, அதுக்குன்னு ஒரு விளக்கப்படம் இருக்கு. அந்த விளக்கப்படத்தோட வரைபடத்தை வச்சு நீங்க ஃபேன் மாட்டுங்க. இத்தனை அடி உயரம் உயரத்துல இருக்கணும், இத்தனை அடி உயரம் கீழே இருக்கணும், தரையில இருந்து இத்தனை அடி உயரம் உயரத்துல இருக்கணும்ன்ற ரூல்ஸ் இருக்கும். இந்த ரூல்ஸுக்கான வரைபடத்தையும் நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இந்த வரைபடத்தை பார்த்து உங்க வீட்டுல ஒரு ஃபேனே மாட்டுறீங்களா கூட இவ்வளவு உயரம் டிஃப்ரெண்ட் இருக்கணுன்றதை பார்த்து மாட்டுங்க. ஃபேனை மாட்டிட்டு என்னடா காத்தே வரல காத்தே வரல அப்படின்னா காத்து வர்றதுக்கும் ஒரு வரைமுறை இருக்கு. சுத்தி இருக்க காத்தை எடுத்து டாப்ல இருந்து கீழே பாட்டத்துக்கு பிளாஸ்ட் பண்றதுக்கு தான் நம்மளுக்கு ஃபேன் தேவைப்படுது. தரையில இருக்க உயரத்தை அதிகப்படுத்தி ஒசர மாட்டிட்டீங்க அப்படின்னா கீழே இருக்க காத்தை மேலே எடுக்கிறதுக்கான வாய்ப்பே கிடைக்காது. காத்தாடி அப்படின்னாலே பின்னாடி இருக்க காத்தை முன்னாடி தள்ளும், முன்னாடி இருக்க காத்தை பின்னாடி தள்ளும். இதுல ரெண்டு வே இருக்கு. நம்ம யூஸ் பண்ற காத்தாடி ஃபுல்லுமே பின்னாடி இருக்க காத்தை முன்னாடி தள்ளுறது தான். அது டேபிள் ஃபேனா இருந்தாலும் சீலிங் ஃபேனா இருந்தாலும் பின்னாடி இருக்க காத்தை முன்னாடி தள்ளும், மேலே இருக்க காத்தை கீழே தள்ளும். இதுதான் இதோட வேலை. இந்த காத்தை வந்து கீழே தள்ளுறதா இருந்தா இந்த காத்தாடிக்கு பின்பகுதியில இவ்வளவு தூரத்துல வந்து இடம் இருக்கணும். அந்த இடம் இருந்தாதான் இந்த காத்து பின்னாடி சர்க்குலேஷன் ஆகி முன்பகுதியில வரும். பின்னாடி பின்பகுதியை மறைச்சிட்டீங்கன்னா காத்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காது. நீங்க டேபிள் ஃபேன் வைக்கிறதா இருந்தா கூட அதை பின்பகுதியில ஓப்பனா இருக்கிற இடத்துல வச்சீங்கன்னா காத்து அதிகமா கிடைக்கும். செவுத்தை ஒட்டி வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில காத்து குறைஞ்சிரும். இதே தான் மேலையும் சீலிங் ஃபேன் மாட்டும் போதும் உயரத்துல இருந்து கிட்டத்தட்ட சீலிங்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடிக்குள்ள நீங்க மாட்டினீங்க அப்படின்னா காத்து தாராளமா கிடைக்கும். அதை ஒன்றரை அடி ஆக்குனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீரியல காத்த ஒன்றரை அடி ஆக்குனீங்கன்னா கண்டிப்பா காத்து கிடைக்கும். நீங்க அதை அரை அடி ஆக்கிட்டீங்க அப்படின்னா இன்ச்சஸை குறைக்க குறைக்க உங்களுக்கு காத்து கீழே வராது. கண்டிப்பான முறையில காத்தே கிடைக்காது உங்களுக்கு. நீங்க சீலிங்ல இருந்து தரைக்கு என்ன உயரம் இருக்கோ அதுக்கு நீங்க தரையில இருந்து இவ்வளவு உயரத்துல தான் ஃபேன் இருக்கணும்ன்ற சர்க்குலேஷனை வச்சு மாட்டினீங்க அப்படின்னா அந்த ரூம்ல எல்லா பக்கமும் காத்து விசாலமா கிடைக்கும். இந்த முறையை பயன்படுத்துங்க. அந்த வீடியோவை காமிக்கிறேன், நீங்களே பாருங்க. இத்தனை ஃபேன் ஓடுது, இத்தனை ஃபேன்ல எப்படி காத்து கீழே வராம இருக்கு அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க.
இனிமேல் நீங்கள் ஒரு காத்தாடி வாங்கி மாட்டணும்னு நினச்சிங்கன்னா அந்த காத்தாடியை எந்த லெவலில் டிஸ்டன்ஸ் வச்சு மாட்டுறான்றதை தெரிஞ்சு மாட்டுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
பாருங்கள், மேலே இருக்க ஃபேனை பாருங்கள். இந்த ஃபேனோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபால் சீலிங்லேருந்து மூணு இன்ச்சு தான் கீழே இருக்குது. இதில் கீழே இவ்வளோ உயரத்தில் இல்லை, கை உயரத்தில் நான் தூக்குனா கூட காற்று வராது. இதே மாதிரி தான் இங்கே இருக்க எல்லா ஃபேனுமே மாட்டி வச்சுருக்காங்க.